Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன்கிழமை. இன்று வந்து பார்த்தீங்கன்னா சிவன் ராத்திரி. ஒரு அருமையான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் சிவன்கிட்ட நீங்கள் ஒப்படைச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு நாள் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். இன்று சிவன் ராத்திரி அப்படிங்கிறதுனால நான் கூடுமான மட்டும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களாகவே நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப நேரம் நம்ம வந்து கணிப்பு எடுத்து கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து ஒரு சில ராசிகளுக்கு வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் தாமதமாக இருக்கிற மாதிரி தான் கொண்டு வந்திருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். சரிங்களா? அதனால் இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கும்பம், மீனம், மேசம் அவங்களுக்கு வந்து இப்போ வந்து இப்போ ரீசெண்டாக வந்து வரப்போகுது இல்லையா? இல்லை எப்படி தான் வரப்போகுது அப்படின்னாலும் தாக்கம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி சனி பயிற்சி நடக்கும்போது உங்களுக்கு அந்த தாக்கம்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் வந்து மேச ராசிக்காரவங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஏன்னா செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவ்வாயினுடைய அதிபதிங்கிறது வந்து மேசம், மேசத்துக்கு வந்து செவ்வாய். அதனால் வந்து உங்களுக்கு செவ்வாயும் வந்து உங்களுக்கு சனியும் வந்து அந்தளவுக்கு வந்து பாதிக்குமா அப்படின்னா பாதிப்பு இருக்கும். பட் இருந்தாலும் ஓங்கி அடிக்கிறது தாங்கி அடிக்கிறது மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இப்போ வந்து முதலீடு செய்யும் போது கொஞ்சம் கம்மியாக முதலீடு செய்கிறதுலையும் கொஞ்சம் நல்லா பார்த்து முதலீடு செய்யுங்க. அதுக்கு மேலே நம்ம வந்து என்ன சொல்லணும்னா இனி அடுத்தடுத்து வர்றதுக்கு மேலே தான் உங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்குது. இப்போதைக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல பரவாயில்லாம தான் இருக்குது, பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இன்று வந்து பார்த்திங்கன்னா மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர்கள் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். இது முழுக்க முழுக்க கோச்சார பலன்கள் அடிப்படையாக தான் கொண்டு வரோம். இது வந்து ஒரு தனிநபருடைய ஜாதகத்தை பேச வைக்கிறது கிடையாது. இது கோச்சார பலன்கள்னு சொல்லுவாங்க. அதாவது இது பொதுவான பலன்கள். சரிங்களா? லக்கணத்தை பேஸ் பண்ணியோ கிடையாது. சரிங்களா? லக்கணத்தை பேஸ் பண்ணி வர்றது வந்து உங்களுடைய தனிப்பட்ட நபருடைய ஜாதகம். சரிங்களா? அதாவது லக்கணத்தை ஒன்றாம் வீடாக கருதி அதுலேருந்து எடுக்கக்கூடிய பலன்கள் வேறு. இன்று வந்து பார்த்திங்கன்னா ராசியை ஒன்றாம் வீடாக ப கணிச்சு நம்ம கொண்டு வர்றது வேறு. சரிங்களா? ரெண்டையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். இது கோச்சார பலன்கள், அது தனிப்பட்ட ஜாதகம். சரிங்களா? ஓகேங்களா? ஓகே. இதே மாதிரி இன்றைய நாள் நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதே பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் வெள்ளை. இன்றைக்கி தன்னம்பிக்கை மேலோங்கும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. அதாவது இன்றைய நாள் வந்து உங்களுக்கு சிவன் ராத்திரி. நீங்கள் சிவனை வழிபடும் போது உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இன்றைய நாள் நீங்கள் ஆரம்பிக்கும் போதே சிவபெருமானை வழிபட்டு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் உற்சாகமாகவும் தன்னம்பிக்கையாகவும் நடக்கக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு ஒன்று. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ராசியான எண் வந்து ரெண்டு ஒன்று. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்து கடகம், சாரி ரிஸ் ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்கிழக்கு, ராசியா நிறம் சாம்பல், ஒற்றுமை அதிகரிக்கும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. ஒற்றுமை அதிகரிக்குன்னா ஒன்றுங்க புரியலைங்க அப்படின்னா உற்றார் உறவினர்கள், அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க, இது வரைக்கும் சண்டை சச்சரவாக இருந்தவங்க எல்லாரும் இன்று ஒன்று கூடுற நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. ஏன்னா இன்றைய நாள் சிவன் ராத்திரி, நீங்கள் சிவனை வழிபடும் போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலன்களை கண்டிப்பாக செய்வார். ஒற்றுமை, நீங்கள் இது வரைக்கும் சண்டை போட்டுட்டு இருந்தவங்க, ச சண்டை சச்சரவில் பிரிஞ்சு போனவங்க எல்லாரும் ஒன்று கூடுறதுக்கான ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய சிவபெருமானை வழிபட்டு மேலும் மேலும் நிறைய நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளலாம். இன்று உங்களுடைய ராசியான எண் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் பச்சை. அற்புதங்கள் ஏற்படும் நாளாக இன்று, மாற்றங்கள் ஏற்படும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும் நாளாக கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கும். ஏன்னா இன்றைக்கி இது வந்து இன்றைய நாள் வந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு அதாவது சிவனை வழிபட்டு ஒரு தியானமோ இல்லை ஒரு ஒரு விதமான யோகா இது மாதிரி ஏதாவது செஞ்சு செய்யும்போது உங்களுக்கு இன்றைய நாள் வந்து உங்களுக்கு மேன்மை. என்னென்னா சிவபெருமானுக்கு மிக பிடிச்ச விஷயங்கள்ல தியானம், யோகா இதெல்லாம் வந்து ரொம்ப மிக சிறப்பு மிக்கது. அந்த மாதிரி நீங்கள் இதை பயிற்சி எடுத்தவங்களா இருந்தால் இன்றைய நாள் வந்து நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய ஒரு பலன்களை கண்டிப்பாக செய்வாங்க. அது போக இன்றைய நாளில் நீங்கள் விரதம் இருந்து செய்யும் போதும் இன்னும் கூட உங்களுக்கு மாற்றங்கள்ங்கிறது அதிகமாக இருக்கும். சரிங்களா? இன்றைக்கு சிவன் ராத்திரிங்கிறதுனால உங்களுக்கு ரொம்பவுமே பார்த்து பார்த்து கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா எதையுமே ஒரு நெகட்டிவாக இது சொல்லிடக்கூடாது. சிவன் ராத்திரி நாள் நீங்கள் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு கண்ணு முழிச்சு சிவனை வழிபடணுங்கிறதுக்காகத்தான் நம்ம கொஞ்சம் பார்த்து பார்த்து கணிச்சு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் வந்து உங்களுக்கு அனுகூலமான நம்பர் திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் பச்சை, மாற்றங்கள் ஏற்படும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது ஒன்று. சரிங்களா? அதே மாதிரி நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து இந்த ஏழரை சனியை பார்த்து பயப்படுறீங்க. பயப்படாதீங்க. ஏன்னா எதுக்காக சொல்கிறேன் பயப்படாதீங்க அப்படின்னா, இது வந்து உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறத விட உங்களுக்கு உங்களுடைய லக்கணத்தை பேசுகிற லக்கணத்தில் வந்து உங்களுடைய யார் தசாநாதன் யார் இருக்காங்க அவங்கள பேச வைக்கும் போது உங்களுக்கு மே மிக மேலும் மேலும் பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? நம்ம வந்து இது வந்து ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ், இது நாற்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு ஒர்க் ஆகுதுன்னா மிச்சம் எழுபத்தி அறுபது பர்சன்டேஜ் உங்களுடைய மெயின் உங்களுடைய ஜாதகம். சரிங்களா? அதில் இருக்க தசாநாதன் எவ்வளோ வலுவாக இருக்கார் அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் வரும். அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா அந்த ஏழரை சனி நடக்கிறவங்க கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் சுதாரிப்பாக அந்த வண்டி வாகனங்களில் போகிறது, அதே மாதிரி வந்து உங்களுக்கு அதிகமான அந்த பணம் குழுக்கள் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் சனி பகவான் வந்து உங்களுக்கு தீமையே செய்வார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நன்மை செய்வதற்கான அனைத்து விஷயங்களையும் செய்யறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அனுபவத்தை கொடுப்பார், அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு நீங்கள் ஒரு உங்களுக்கு ஒரு பணம் கொடுக்க போகிறாருன்னு வச்சுங்க, ஒரு கோடி ரூபா கொடுக்க போகிறாரு அப்படின்னா அந்த பணத்தை முன்கூட்டியே நீங்கள் வந்து செலவு பண்ணாமல் பக்குவமாக கையாளுறதுக்கு உண்டான திறமையை கொடுப்பார். அதுதான் சனி பகவானுடைய மிகப்பெரிய ஒரு வேலை. நீங்களாம் சனி பகவானை கண்டு நம்ம பயப்படுறோம், ஆனால் அது கிடையாது. உண்மையான ரீசன் என்னென்னா உங்களுக்கான ஒரு பக்குவ நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு பகவான் சனி பகவான். சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் வெளிர் நீலம், மேன்மை அதிகரிக்கும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு அஞ்சு. அதே மாதிரி நிறைய பேர் வந்து இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பயுமே நம்பர் நம்பர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த நம்பருங்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நியூமராலஜி பிரகாரம் வந்து நீங்கள் நம்பரை பார்க்கும்போது ஒரு நம்பர் உங்களுக்கு திரும்ப திரும்ப கண்ணில் பட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த நம்பரை நீங்கள் சொந்தமாக்கிக்க முயற்சி பண்ணுங்கள். புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ யாருக்காச்சும் வந்து டபுள் ஃபோர் அப்படின்னு கணக்கில் வந்துக்கிட்டே இருக்கும், திரும்ப திரும்ப எங்கேயாவது பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இல்லை அதே மாதிரி டபுள் த்ரீ அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க அவங்களை பார்க்கும்போது அந்த நம்பர் திரும்ப திரும்ப அவங்களுக்கு கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நம்பருக்கும் உங்களுக்கான ஒரு பந்தம்ங்கிறது இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். புரியுதுங்களா? இப்போ நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இல்லைங்க நான் எங்கே பார்த்தா இந்த ட்ரிபிள் செவன் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்குதுங்க, கணக்கில் வருதுங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அதுதாங்க கண்ணில் படுதுங்க அப்படின்னா அதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு லக் லக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? நியூமராலஜி பிரகாரம் அது உண்மை. ஏன்னா ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கும் தெரியும், ஜோதிடம் படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் தெரியும் நியூமராலஜினா என்ன அப்படிங்கிறது தெரியும். ஏன் இந்த நியூமராலஜிங்கன்னா, இந்த டெஸ்லா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானியை வந்து நியூமராலஜி பிரகாரம் நிறைய புக்குகள்லாம் எழுதி வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த உலகத்தில் மிகச்சிறந்த ஒரு விஞ்ஞானி யார்? நிக்கோலா டெஸ்லான்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அவங்களே வந்து அவங்க தான் முதல் முதல்ல இந்த எண்களுக்கு உண்டான கனெக்டிவிட்டியை கண்டுபிடிச்சார். பிரபஞ்சத்துக்கும் இந்த நம்பர்களுக்கும் என்ன என்ன மாதிரியான கனெக்டிவிட்டி இருக்குங்கிறத அவர் கண்டுபிடிச்சார் இல்லையா? அதுதான் சொல்கிறேன். நீங்கள் ஏதாவது உங்களுக்கு நம்பர் வாங்கணும், மொபைல் நம்பர் வாங்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய நட்சத்திர சார்பாக என்ன மாதிரியான நம்பர்கள் உங்களுக்கு இருக்குங்கிறத பார்த்து வாங்க. உங்களுக்கு அதாவது நம்ம ஏன் இன்ன வரைக்கும் கோடீஸ்வரன் ஆகாமல் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு அதுக்குண்டான விழிப்புணர்வு இல்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய நம்முடைய ராசி, நம்முடைய நட்சத்திரம் இதுக்கு தகுந்த மாதிரியான நம்பர்கள் நம்ம வாங்கி வச்சுக்கணும். ஒரு வண்டி நம்பர் ஆகட்டும், ஆமாங்க யாருங்க போய் வண்டி நம்பர்லாம் யாருங்க பார்க்குறேன், ஏதோ ஒரு நம்பர் வாங்கிக்கிறோம் அப்படின்னா அப்படி பண்ணக்கூடாது, தப்பு. அது செய்யவே செய்யாதீங்க. நீங்கள் எவ்வளோ காசு செலவானாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ராசியான நம்பர் வாங்குங்க. ஒரு வண்டி ரெண்டு வண்டியாக மாறும், ரெண்டு வண்டி மூணு வண்டியாக மாறும், மூணு வண்டி நாலு வண்டியாக மாறும். இருக்கிற வண்டியை டியூ கட்ட முடியாமல் தொலைச்சிட்டு போகிறதுக்கு நம்ம வண்டி வாங்கலாம். முதல்ல அது புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? நாம் வந்து வாங்கக்கூடிய வண்டி நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு காசு போட்டாலும் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கான நம்பர் என்னவோ அதை வாங்கி அது மூலியமாக நீங்கள் ஒன்றை ரெண்டாக்க முயற்சி பண்ணணுமே தவிர அதை ஒன்றை ஒன்றுமில்லாமல் பண்ணக்கூடாது. அது ரொம்ப தப்பு. அதை தயவு செய்து யாரும் செய்யாதீங்க. எவ்வளோ காசானாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த காசு கொடுத்து அந்த நம்பரை வாங்க முயற்சி பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் செல்வங்களை சேர்க்குமே தவிர பார்த்துக்குங்க. அவ்வளோதான் சொல்லுவேன் நான். எதுக்காக சொல்கிறேன்னா, நிறைய பேர் நம்பரால் மேலே போனவனு இருக்கான், நம்பரால் அழிஞ்சவனு இருக்கிறான். அதனால் புரிஞ்சுங்க. ஏ நமக்கு தெரியும் இந்த நம்பர்னால நம்ம மேலே வந்திருக்கோமா அழிஞ்சு போயிருக்கோமா நமக்கு தெரியும். அதை தான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி அடுத்து வந்து மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தெற்கு, ராசியா நிறம் மஞ்சள், வாய்ப்புகள் அதிகரிக்கும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு. சரிங்களா? அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இதை வந்து நான் உங்களுக்கு போர் அடிக்கணுங்கிறக்காக சொல்ல வரல. எதுக்காக நம்ம வாழ்க்கையில் முன்னேறலை அப்படின்னா, நம்ம நிறைய பேர் வந்து கெசட்டில் பேரை மாத்துறான், பைத்தியக்காரன் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் உண்மையான ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு அந்த பேர் சூட்டாபிள் ஆகலை. அவன் வந்து எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, என்னோட நம்ம பேரை மாற்றி இன்னும் இருக்கிற காலத்துலையாவது நம்ம மேலே வருவோம், உருப்படியாக இருப்போம், நாலு பேர் மதிக்கத்தக்க மனுஷனாக வாழ்வோம் அப்படிங்கிற எண்ணம் தான். சரிங்க, இது மூட நம்பிக்கையெல்லாம் கிடையவே கிடையாது. நூ நூறு சதவீதம் மூட நம்பிக்கை கிடையாது, அதை தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? அடுத்தது அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்னி கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை, உதவிகள் கிடைக்கும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உதவினா இது வரைக்கும் நீங்கள் கேட்டு போன விஷயம் உதவி கிடைக்காம இருந்திருக்கலாம், தட்டி தட்டி போயிருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிவபெருமானை வழிபட்டு அந்த விஷயத்தையும் நீங்கள் தெளிவாக செஞ்சு வாழ்க்கையில் மேலே வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான நம்பர், அனுகூலமான திசை மேற்கு, அனுகூலமான நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு. சரிங்களா? அடுத்து வந்து துலாம். துலாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் சாம்பல், மதிப்பு உயரும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. மதிப்பு உயரும் நாள்னா என்னங்க? நீங்கள் உங்கள் ஆஃபீஸ்லேயே ஆகட்டும், இல்லை உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துலையாகட்டும், இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்காகட்டும், உறவினர்கள் மத்தியிலே ஆகட்டும், உங்களுக்கு இன்று வந்து உங்களுடைய மதிப்புங்கிறது உயர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? உங்களுடைய அதிர்ஷ்டமான எண் வந்து அஞ்சு ஒன்பது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தென்கிழக்கு, ராசியா ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊதா, ஆதாயம் அதிகரிக்கும் நாளாக இன்று உங்களுக்கு அதிகரிக்கும் ஆதாயம் அதிகரிக்கும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஒன்று ஒன்று மூணு. ஓகேங்களா? அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியான நிறம் இளஞ்சிவப்பு, கலகலப்பான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. இன்று உங்களுடைய ராசியான எண் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது நாலு. ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி அடுத்து மகரம். மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியான நிறம் வெள்ளை, சஞ்சலங்கள் ஏற்படும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. இன்றைய நாளில் வந்து சிவபெருமானை வழிபடும் போது உங்களுக்கு அந்த நம்முடைய மாற்றங்கள்லாம் நிறையா நிகழும். ஏன் சஞ்சலங்கள் ஏற்படும்னா, நீங்கள் அதிகமாக யார்ட்டையும் வாய் கொடுத்துடாதீங்க தயவுசெய்து. இன்றைய நாளில் மனசு சங்கடப்படாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வரேன். அப்படி அதையும் இருந்து இதெல்லாம் சொல்லணுங்கிறக்காக சொல்கிறேன். ஏன்னா இதுவும் தப்பிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் இல்லையா மகர ராசிங்கிறவங்களுக்கு. ஏன்னா மகர ராசிங்கிறது என்னோட ராசி, சரிங்களா? அதனால சொல்கிறேன். அதே மாதிரி அதிகமான பேச்சுகள் கம்மி பண்ணுங்க, ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆயிரும். சரிங்களா? அதே மாதிரி இன்று உங்களுக்கு ராசியான எண் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழு ரெண்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கும்பம். அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியான நிறம் இளஞ்சிவப்பு, அனுபவங்கள் கிடைக்கும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. இன்றைய வந்து உங்களுடைய ராசியான எண் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மூணு.
அடுத்து வந்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். வரவுகள் அதிகரிக்கும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியா நிறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஒன்பது. ஓகேங்களா? இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி சிவன் ராத்திரி. இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ஒரு அருமையான நாளாக கண்டிப்பாக அமையும். இப்போ நம்ம சொன்ன ஸ்டெப்ஸை ஒன்று ஒன்றா ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக இன்றைய நாளை உங்களுக்கு ஒரு மேன்மையான நாளை கண்டிப்பாக மாற்றிக்கிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.